Oh, ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருத ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரு அதிசார பெயர்ச்சி கடக ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த குரு எப்போ அதிகாரமாகறாரு அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒன்றரை மாத காலம் வந்து குரு அதிசாரமாக மிதுன ராசிலேருந்து ராசிக்கு வராரு இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா திருக்கணிதப்படி நான் சொல்கிறேன் சரிங்களா அதுக்கப்புறம் வந்து ஏழு ஏழு பன்னெண்டுலேருந்து குரு வந்து கடகராசில இருந்து வக்ரகதியா வந்து மிதுன ராசிக்கு நான் சொல்லக்கூடிய பலன் வந்து திருக்கணிதப்படி ஒன்றை மாத காலம் மட்டுமே சரிங்களா இந்த கடகராசிக்கு வந்து ஜென்ம ராசியில குரு வராரு ஜென்ம ராசி அவ்வளவு ஒண்ணும் சிறப்பாக இல்லைன்னா கூட அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு என்னன்னா ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு ஏழாம் இடத்தை பார்க்கறாரு ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு ஒன்பதாம் இடம் சகல விதமான சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடியது ஐந்தாம் இடம் அஷ்ட ஐஸ்வர்ய சம்பத்து லக்ஷ்மி பூரண லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஸ்தானம் அப்ப உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் நிவர்த்தி ஸ்தானம் நாளாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சோ அது எல்லாமே ஒன்றரை மாத காலத்துக்குள்ள உங்களுக்கு நிவர்த்திக்கு வந்துடும் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது நிறைய சங்கடங்கள் இருந்திருக்கும் அந்த சங்கடங்கள்லாம் என்னன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் இந்த ஒன்றரை மாச காலத்துல உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு சொல்யூஷன் இவ்வளோ நாளாக தெரியாம இருந்திருப்பீங்க கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்திருப்பீங்கன்னா அந்த ஒன்றரை மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் எந்த பிரச்சனைக்கு வழியே தெரியாமலாம் இருக்கும் இல்லையா அதுக்கு எல்லாத்துக்கும் இனி வந்து படிப்படியா உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தான் நல்ல மாதிரி இந்த பிரச்சனையில இருந்து ரிலீவ் ஆகி வந்துருவீங்க ஐந்தாம் இடத்தை பார்க்குது பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்கறதே ஒரு நல்ல அம்சம் தான் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வர்றதுக்குண்டானது அமைப்புகள் உறுதியாக இருக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும் அதே மாதிரி புத்திரஸ்தானமும் ஐந்தாம் இடம்தான் அப்போது சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லாமல் இருக்குது அப்படின்னா சந்தான பிராப்தம் குரு கொடுத்துருவாருங்க சந்தான பிராப்தம் கொடுத்துருவார் குல தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஐந்தாம் இடம்ங்கிறது பூஜை உபாசனைகளெல்லாம் குறிக்கக்கூடிய இடமா இருக்கனால ஒன்பதாம் இடமும் உபாசனையை குறிக்கிறதுனால ஒன்பதாம் இடமும் நம்ம பண்ணக்கூடிய பூஜை தெய்வ அனுகூலங்களை குறிக்கிறதுனால ஐந்து ஒம்பது சம்மந்தப்படுது கடகராசிக்கு உங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா அந்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு என்ன தெய்வம் ஏன் வந்து ஒவ்வொரு தடையும் குரு பார்க்கும்போது ஒரு உபாசனை எடுங்க ஒரு நல்ல தெய்வ வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லும்போது நமக்கு கஷ்டமான பிரச்சனைகள் வந்து வர்றது தலப்பாயோட போகுங்க நமக்கு என்ன வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள்லாம் ஐயோ நமக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம் அப்படின்னு எல்லாருமே நினைப்பீங்க ஆனா உங்களுக்கு தெரியாத கடவுளை உங்களை காப்பாற்றிட்டு இருக்காரு இந்த பிரச்சனைகள்ல இருந்து காப்பாற்றிட்டு இருக்காருங்கறத நீங்க உணர்ந்தா மட்டும்தான் உங்களோட லைஃப்பில் அடுத்தடுத்து நீங்கள் டெவலப்பே ஆக முடியும் விரக்தி ஆகிட்டீங்க வெக்ஸ் ஆகிட்டு என்ன எந்த கடையிலும் நான் கும்பிட மாட்டேன் ராசி பலன் பார்க்குறது இல்லை இது மாதிரி நிறைய பேர் நினைக்கிறீங்க பட் ஆனால் வந்து இவ்வளோ கஷ்டங்கள்ல இருந்தும் நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு தான் கடவுள் உங்களை காப்பாற்றி வச்சுருக்காரு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு திடீர்னு திருமண பிராப்தம் இருக்குது அதே மாதிரி புது புது பார்ட்னர்ஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால பார்ட்னர் வழி இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி புதுசாக பார்ட்னர் வரதுக்கு அமைப்புகள் உறுதியாக இருக்கு தொழில் மூலியமா நல்ல லாபம் ஆதாயங்கள் இருக்கு தொழில் ரீதியா வெளிமாநிலம் வெளி மாவட்டங்கள் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கு சில பேருக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல புரமோஷன் கிடைக்கிறது அதே மாதிரி நீங்க விரும்பின இடத்துல போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் உறுதியாக இருக்கு அதே மாதிரி ஏழாம் இடத்தை குரு பாக்குது அப்போ தொழில் ரீதியாக புதுசா வந்து முதலீடு செய்கிறதுக்கு பார்ட்னர் வர்றதுக்கு அமைப்புகள்லாம் இருக்கு ஒரு சிலருக்கு வந்து திருமணம் பிராப்தம் உறுதியாக இருக்கு ஐந்து ஒன்பதையும் குரு பார்த்ததுனால மனதுக்கு பிடித்தவங்களையும் திருமணம் உண்டான அமைப்பு லவு பண்ணிட்டு இருப்பீங்க நீங்க வீட்டில் சொல்றதுக்கு பயப்படுவீங்க எப்படி சொல்றது அப்படின்னு நீங்க பயந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு மாத காலகட்டத்தில் வீட்டில் சொன்னீங்க அப்படின்னா வீட்டுல பேரண்ட்ஸே ஒத்துக்குவாங்க ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்தையும் பாக்குது ஐந்தாம் இடத்தையும் பாக்குது ஏழாம் இடத்தையும் பாக்குது அப்போ நீங்க விரும்பினவங்களை பேரண்ட்ஸ் அதாவது பெற்றோர்களே ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு திடீர் திருமணம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு அதிசார பயிற்சியில தான் நடக்கும் அந்த மாதிரி அமைப்பு வந்து கடகராசிக்கு இருக்கு கரெக்டா இந்த டைம் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி இந்த வெளிநாடு போறதுக்கு உண்டானதுலாம் வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருப்பாங்க ஃபாரின் போகணும் ஃபாரின் போகணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்களா அவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து வெளிநாடு போகிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரே மாதத்தில் வெளிநாடு போகிறதுக்குண்டான அமைப்பு உறுதியாக உங்களுக்கு உண்டு நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது குடும்பத்தில் இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகளாக இருந்துச்சோ அந்த பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு அதே மாதிரி அன்னையுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குங்க பொதுவாக கடகராசினால பெண் தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கும் ஏன்னா அது வந்து ஐந்தாம் இடத்தையும் பார்க்குது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குது அதனால வந்து உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க இந்த இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஒன்றரை மாத காலகட்டத்தில் நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அஷ்டமத்தில் வந்து ராகு இருக்குது உங்களுக்கு சனி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாரு அதனால வந்து பிரச்சனை அஷ்டமது சனி பிரச்சனை கிடையாது ஆனால் குரு அங்கேருந்து சனியை பார்க்குறதுனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா சனியோடைய தாக்கம் உறுதியாக உங்களுக்கு குறையும் பொதுவாகவே ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு குருநாதர்கிட்ட போய் பிளெஸ்ஸிங் வாங்கிக்கோங்க அது வந்து வாழ்க்கையில் நல்ல இன்னும் உயரமாக செல்வதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கொடுக்கும் அதே மாதிரி ஒன்பதாம் இடம்ங்கிறது விதமான சௌபாக்கியம்ங்க நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாம் அடையக்கூடியது அப்போது வந்து வாழ்க்கையில் நீங்கள் என்ன விஷயம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமும் தானாக தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் தந்தை வழி சொத்துக்கள் வந்து தானாக கைகூடும் பூர்வீக சொத்துக்களை இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு கை பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கைமையால வரதுக்குண்டான அமைப்பு இருக்கு கோர்ட்டு விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு சால்வ் ஆகிண்டான அமைப்புகள்லாம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு கலைத்துறையில யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்குது ஒன்பதாம் இடத்தை பாக்குது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சு என்னன்னா மிகப்பெரிய லெவல்ல டெவலப் ஆயிருவீங்க ஊரே போட்டும் நாடே போட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி கலை கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல மிகப்பெரிய லெவலில் டெவலப்பு வேர்ல்டு வைட ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு நீங்க என்ன லெவல் நினைக்கிறீங்களோ அந்த லெவலில் முன்னேற்றம் உறுதியாக உண்டு எந்த லெவலில் எஃபெக்ட் போடுறீங்க நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்க அப்படிங்க கூடிய ஒரு விஷயமும் உள்ளடக்கியது தான் இந்த இது கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் டெவலப்மெண்ட் பெண்களாக இருந்த திருமண பாக்கியம் இருக்கு கணவன் மனைவியடி அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படும் ஒரு சிலருக்கு செகண்ட் பேபி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு குரு ஏழு ஒன்பதில் பார்க்குது அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கறதனால செகண்ட் பேபி ஆகிறது டைம் தான் இந்த குரு நல்ல அமைப்பை அதனால இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு அதே மாதிரி கணவர் வழி ஆதாயம் உண்டுங்க உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் பெண்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் குடும்பம் உங்களுக்கு முழு ஆதரவு புதுசாக ஒரு பிசினஸ் டெவலப் பண்ணணும் புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பர்மிஷன் கிடைக்கலனா கூட இந்த டைம் வந்து உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணி நீங்க முன்னுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் நல்ல ஆர்வம் ஸ்கோப்பும் காட்டும் அதே மாதிரி நிறைய டெவலப்மெண்ட் கிடைக்கும் பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு படிச்சு முடிச்சிட்டு எனக்கு உத்தியோகம் கிடைக்குமான உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு அரசியல்வாதிகளுக்குலாம் இது சூப்பரான டைம் கடகராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இது கடினமான காலகட்டமாக இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தான் இருக்கு பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்குலாம் இப்போ நிறைய ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கு பட் ஆனால் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தான் இருக்கு மெயினாக அது வந்து பார்த்துக்கணும் அதே மாதிரி உங்களுடைய பேரு நல்ல விதமாக கெட்ட விதமாவோ நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க மிகப்பெரிய லெவல்ல ஃபேமஸ் ஆவீங்க இந்தியா லெவல்ல ஃபேமஸ் ஆகுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு அதே மாதிரி வந்து துறையில வேலை பார்க்கறவங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அவங்களுக்குலாம் பெரிய இடத்துல வேலை கிடைக்கிறது உயர் பதவிகள் கிடைக்கிறது அதே மாதிரி நிறைய பேருடைய கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கிறது அது மூலிமா ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறது சைடில் இன்கம் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் உங்களுக்கு பொதுவாகவே அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் கடக ராசியை வரைக்கும் குரு ஜென்ம குருவாக இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நல்ல டெவலப் பண்ணிவிடக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது அதனால் தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறதுக்குண்டாக உண்டான அமைப்புகள் இருக்கு இந்த ஒன்றரை மாத காலம் கடக ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்